ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 10வது அதிகாரத்திலே 16வது வசனம். சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாம், புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் இன்றைக்கு ஒரு அறிவுரை கூறுகிறார். என்ன அறிவுரை தெரியுமா சொல்லுகிறார்? சர்ப்பங்களைப் போல வினாவுடையவர்களாக இருக்கணுமாம், ஆனால் புறாக்களைப் போல கபடற்றவர்களாம் இருங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, புறாக்களைப் போல கபடற்றவர்களாக இருங்கள் என்று சொல்லும் பொழுது நாம் இந்த உலகத்திலே சுத்தமானவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கபடற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய நோக்கமாக இருக்கிறது. ஆண்டவருடைய விருப்பத்தின்படியாக நாம் அதற்காகத்தான் வாழ முற்பட வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்வினுடைய ஜீவியமாக இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் பாருங்க, ஆண்டவர் இன்னொரு காரியத்தையும் சொல்லுகிறார். என்ன தெரியுமா சொல்லுகிறார்? சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாயும் இருங்கள் என்று சொல்லுகிறார். அது என்ன வினா உள்ளவர்கள் என்று சொல்லி கூட நம்ம யோசிக்கிற பொழுது ஆண்டவர் சில காரியங்கள் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். வேதத்திலே முதல் முதலாக சர்ப்பம் எங்கே வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, ஏதேன் தோட்டத்திலே வந்தது. பாருங்க, அந்த இடத்திலே ஆதாமும் ஏவாளும் சுகமாய் வாழ்ந்து கொண்டிருந்தனர், சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கணவன் மனைவிக்கு நடுவாக பாருங்க அந்த சர்ப்பம் வருகிறது. சர்ப்பம் வந்து பாருங்க ஏவாளை வஞ்சித்ததாக வேதம் சொல்லுகிறது. என்ன சொல்லி வஞ்சித்தது தெரியுமா? நீங்கள் இந்த கனியை சாப்பிடுங்கள் என்று சொன்னது. நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீங்கள் சாப்பிடுங்கள், அதை நீங்கள் சாப்பிடுகிற நாளிலே நீங்கள் தேவனைப் போல மாறிவிடுவீர்கள் என்று சொல்லி ஒரு பொய் சொன்னது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, சில சமயத்திலே நம்ம வாழ்க்கையிலே கர்த்தர் மீது அவிசுவாசத்தை உண்டு பண்ணும்படியாய் சர்ப்பம் முயற்சிக்க கூடும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சில சர்ப்பங்கள் பாருங்க, பிசாசானவனுடைய பிரதானமான நோக்கம் என்னவென்று சொன்னார், ஆண்டவரை விட்டு நீங்கள் பின்வாங்கி போக வேண்டும். ஆண்டவரை விட்டு நீங்கள் பின்வாங்கி போவதற்காக அவன் பலவிதமான தந்திரங்களை செய்கிறான், பலவிதமான சூழ்ச்சிகளை செய்ய முற்படுவான். அதுதான் அவனுடைய இயல்பான ஒரு காரியம். பிசாசு மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே பல பேர் அப்படி இருக்கிறார்கள், பல மனிதர்கள் அப்படி இருக்கிறார்கள். சூழ்ச்சிகளை செய்கிறவர்கள், தந்திரங்களை செய்கிறவர்கள், மற்றவர்களை விழுங்கிவிட வேண்டும் என்று சொல்லி முயற்சிக்கிறவர்கள். அப்படிப்பட்ட அந்த பொல்லாத மனிதர்களுக்கும் சர்ப்பங்களுக்கும் விலக்கி நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் ஜாக்கிரதையோடு இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் வினா உள்ளவர்களாக இருங்கள் என்று சொன்னார். வினா என்று சொன்னார், அவன் எதை சொன்னாலும் நம்பக்கூடாதுன்னு அர்த்தம். அவன் எதை பேசினாலும் நம்பக்கூடாதுன்னு அர்த்தம். ஏனென்று கேட்டால், கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம்தான் உண்மையுள்ளது. கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம்தான் பரிசுத்தம் உள்ளது. கர்த்தர் மனிதனை உண்டாக்கின போது அவனை தம்முடைய சாயலாக உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் நம்ம எப்படிப்பட்ட சாயலாக உருவாக்கி இருக்கிறார்னா, அவருடைய சாயலாகவே நம்மை உருவாக்கி வைத்திருக்கிறார். இதில் எந்த ஒரு கேள்வியும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தா பிசாசானவன் ஏவாளை வஞ்சிக்கும்படியாக முதலாவது சொன்ன தவறான ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் மரித்து போக மாட்டீர்கள், மரணம் உங்களுக்கு வராது என்று சொல்கிறார். இரண்டாவது, நீங்கள் கடவுளைப் போல மாறிவிடுவீர்கள், தேவனைப் போல மாறிவிடுவீர்கள் என்று சொல்லி அந்த சர்ப்பம் பொய் சொன்னது. கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம்தான் உண்மையுள்ளது. கர்த்தர் அந்த நன்மை தீமை கனி நீங்கள் சாப்பிடுகிற நாளிலே செத்து போவாய் என்று சொன்னார், மரித்து போவாய் என்று சொன்னார். எந்த வார்த்தையில் உண்மை இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்று கேட்டால், நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பதற்கு தேவையான ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். இந்த உலகத்தில் பலவிதமான ஞானம் இருக்கிறது, பிசாசுடைய தந்திரங்கள் இருக்கிறது. அதனால் தாண்டவர் சொல்லும்போது, பிசாசின் தந்திரங்களை நீங்கள் அறியாதவைகள் அல்ல என்று சொல்லுகிறார். அதை நீங்கள் எதிர்த்து நிற்பதற்கு உங்களுக்கு ஒரு கிருபை தேவை, உங்களுக்கு ஒரு பலன் தேவை. அதான் ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களை மேற்கொள்ளும்படியாய், தேள்களை மேற்கொள்ளும்படியாய், தந்திரங்களை மேற்கொள்ளும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு அறிவை கொடுத்திருக்கிறார், ஞானத்தை கொடுத்திருக்கிறார், அதற்கு தேவையான அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். அதை நீங்கள் மிதிக்க முடியும், அதை நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். அதான் ஆண்டவர் சொன்னார். அது ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று சொன்னார். ஒருவேளை பிசாசுடைய சூழ்ச்சிகளாக இருக்கலாம், தந்திரங்களாக இருக்கலாம், அல்லது மனிதருடைய சூழ்ச்சிகளாக இருக்கலாம், தந்திரங்களாக இருக்கலாம். அது எதுவும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று சொன்னார். அந்த இடத்துல கர்த்தர் சொல்லும் போது இப்படித்தான் சொன்னார், ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல உங்களை அனுப்புகிறேன் என்று சொன்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஆட்டினுடைய சுவாபம் என்ன? அது அமைதியாக இருக்கக்கூடிய சுவாபம் உடையது. ஆனால் ஓநாய் அப்படி அல்ல. ஆடு வருகிறதை கண்டால் அதை பத்திரமாக போக விடுமா? அதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அது எப்படி ஆகிலும் கடித்து விழுங்கி போடும். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஓநாய்களுக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சர்ப்பங்களைப் போல வினாவுடையவர்களாக இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து வருகிற ஞானத்தை கேளுங்கள். பரலோக தேவனே, நீர் உம்முடைய ஞானத்தை எனக்கு தாரும். இந்த உலகத்தை வெற்றி சிறப்பதற்கு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் மேற்கொள்வதற்கு எங்களுக்கு உம்முடைய கிருபை தாங்கன்னு சொல்லி தேவனை நோக்கி மன்றாடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு விசேஷித்த பலனை கொடுப்பார், ஒரு அற்புதமான ஞானத்தையும் தருவார். நீங்கள் இந்த உலகத்திலே சத்துருவின் தந்திரங்களை மேற்கொள்வீர்கள். சத்துருவின் தந்திரங்களை ஜெயம் கொள்வீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்ப. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆண்டவர் இந்த சர்ப்பங்களை தாண்டி செல்லத்தக்கதாக, மிதித்து போடத்தக்கதாக கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படி நான் செபிக்கிறேன். ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படி நான் செபிக்கிறேன்ப்பா. எதுவும் சேதப்படுத்தாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய இரத்த கோட்டைகள் மூடி மறைத்து காத்துக்கொள்ளும்படி நான் செபிக்கிறேன். இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென். God bless you.